நடிகர் திரை உலகிலும் அரசியலும் தனக்கென்று தனி முத்திரையை பைத்தவர் அவர் ஐந்தில் மதுரையில் மாநாடு நடத்தி தேசிய முற்போக்கு கழகத்தை உருவாக்கினார் தேமுதிகவை அரசியல் கட்சியாக அறிவித்தார் இரண்டாயிரத்தி ஆறில் விருதாச்சலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது சட்டமன்ற வெற்றி பெற்றார்கள் இதில் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்ற சட்டமன்றத்தில் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக பணியாற்றினார் அதோடு நூற்றி ஐம்பது படத்துக்கு மேல் நடித்து திரையில் திரை உலகத்தில் பெரிய சாதனை படைத்திருக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களில் நடித்து திரையுலகிலேயே தனக்கென்று ஒரு வரலாற்றை படைத்திருக்கின்றார் அது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் என்ற தலைப்பிலே அந்த படம் வெளியாகியது பிரபலமாகியது அதோடு திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்து எழுபத்தி ஒரு வயது நிரம்பிக்கின்றன இவர் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று அந்த நடிகர் சங்கத்தில் இருந்த கடனை அடைப்பதற்காக பல்வேறு வெளிநாடுகளில் மலேசியா சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கே நட்சத்திர கலை நிகழ்ச்சி நடத்தி நிதி திரட்டி அந்த கடன் அடைப்பதற்கு உதவி செய்திருக்கின்றார் இப்படி மக்கள் சேவை செய்யக்கூடிய மக்களத்தில் மிகுந்த மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை காலமான செய்தி மிகுந்த வேதனை அளிக்கின்றது அவரை இழந்து வாடும் அவரது மனதையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் தேமுதிக கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக்